நம்ம மெட்ராஸோட அடையாளமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஊருக்காரங்களும் இங்கே இருப்போம், எல்லா ஊருக்காரங்களும் இங்கே வந்து வாழ்வோம். அதே போல அவர் மட்டும் ரொம்ப கத்தியே இருக்கார்ல, ஓகே. அதே போல வந்து நம்ம மெட்ராஸ்காரன் படத்துலையும் எல்லா ஊருக்காரங்களும் இணைந்து வேலை செஞ்ச படம் தான் இந்த மெட்ராஸ்காரன். ஸோ மெட்ராஸ்காரன் டைட்டிலுக்கும் இந்த மெட்ராஸ்க்கும் வந்து இதில் ஒத்து போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக வந்து ஆடியோ லான்ச் வேறு இருக்குது, இங்கே எல்லாம் பேசிட்டா எனக்கு அங்கே பேச கண்டென்ட் இருக்காது. ஸோ சிம்பிளாக வந்து ஒவ்வொருத்தரை பற்றி பேசி முடிச்சிடுறேன். எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஒரு கதையை முழுசாக கேட்டுட்டு அது பிடிச்சி போய் தான் ஒரு கதையை வந்து ஓகே பண்ணுவாங்க, ஷூட் போவாங்க. ஆனால் நான் இந்த மெட்ராஸ்காரன் கதையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி மட்டும் தான் கதையை கேட்டேன். இன்டர்வல் கூட கேட்கல, இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்க தான் கதையை கேட்டேன். நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, படத்தை பண்ணிருங்க அப்படின்னு சொன்னேன். காரணம் ஒரே காரணம், நம்பிக்கை, டைரக்டர் மேலே இருக்க நம்பிக்கை. படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டேன், அந்த நம்பிக்கை வீண் போலன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு டைரக்டர், ரொம்ப ராவான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. அடுத்தது ஷேன் பிரதர் வந்து கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் இருக்கு. கடவுள் பக்தியோட தொழில் பக்தியும் அதோட ரொம்ப அதிகம். சில நேரத்தில் எனக்கு டவுட்டாக இருக்கும், ஏங்க ஒரு கடவுள் பக்தி ரொம்ப அதிகமா இல்லைன்னா வந்து தொழில் பக்தி ரொம்ப அதிகமானு. ஏன்னா ஒரு சின்ன விஷயம், ஷூட்ல நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஷூட் வந்து புதுக்கோட்டையில் நடந்தது. அப்போ வந்து ரம்ஜான் நோன்பு டைம். அப்போ நோன்பு டைம்ல வந்து தெரிய அளவுக்கு வந்து காலைல விடிக்கத்தால வரைக்கும் தான் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் தான் சாப்பிடுவாங்க. அப்பயும் ஷார்ப்பாக காலைல ஷார்ப்பாக 7 மணிக்கு வந்துடுவார், ஈவினிங் 7 மணிக்கு தான் போவார். அந்த நேரத்தில் வந்து புதுக்கோட்டையில் சரியான வெயில். அப்போ கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் தொடர்ந்து 2 நாள் வந்து சரியான ஃபைட் சீன். அந்த டைம்ல கூட காலையில இருந்து உச்சி வெயில், நடு ரோட்ல உச்சி வெயில்ல சாப்பிடாம தண்ணி குடிக்காம அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சார் அந்த ஃபைட் சீன். ஏன்னா அவர் ரொம்ப பயங்கரமான டெடிகேஷன் ஆர்டிஸ்ட், அவர் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கூட. கண்டிப்பா சொல்றேன், இந்த மெட்ராஸ்காரன் படத்துக்கு அப்புறமா ஷேனுக்கு தமிழ்ல வந்து ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு தமிழ் படத்துல. அடுத்தபடியா கலை பிரதர். கண்டிப்பா இது மாதிரிலாம் ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்னு நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். நிறைய வாட்டி இல்ல, முதல் வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது யோசிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், முகம் தெரியாத நபர்கிட்ட நான் பேசிக்க கூச்சப்படுவேன். தெரியாது. ஆனா ஷேன் பிரதர் கிட்ட என்ன ஐடியா வச்சு, கலை பிரதர் கிட்ட என்ன ஐடியான்னா, அவரு சீக்கிரமா ஒருத்தவங்க ஜெம் ஆயிடுவார், உரிமை எடுத்து பேசுவார். இது மாதிரி உரிமை எடுத்து பேசுற நபர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு பாக்குறது, பயங்கரமா வந்து அட்டாச் ஆயிடுவார். எனக்கு அவர்கிட்ட பேசுற முதல் நாளே பல வருஷமான ஒரு நண்பர்கிட்ட பேசுற மாதிரி வந்து ஒரு இது இருந்தது என்கிட்ட. அதே போல வந்து மெட்ராஸ்காரன் டைட்டில் வச்சுட்டு அவர்லாம் எப்படிங்க மெட்ராஸ் படத்துல அன்புன்ற கேட்டெல்லாம் வாழ்ந்திருக்காரு.
அதே போல கலை பிரதரும் எப்படி அன்பு கேரக்டர்ல வாழ்ந்தாரோ அதே போல மெட்ராஸ்கார்ல துரைசிங்கம் கேரக்டர்ல வந்து அதை விட பேசப்படும். துரைசிங்கன்ற கேரக்டர் வந்து பயங்கரமா பண்ணிருக்காரு. அடுத்தபடியா வந்து அவர் வந்து இந்த படத்தப்போ துபாயும் புதுக்கோட்டும் மாறி மாறி போயிட்டு வந்தார். ஏன்னா அந்த நேரத்தில் சிசிஎல் மேட்சுக்கு துபாய்க்கு, அங்கிருந்து புதுக்கோட்டைக்குன்னு சொல்லிட்டு, ஆனா ஷூட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வரல, கரெக்டா வந்து பண்ணி கொடுத்துட்டு போனார். அடுத்தபடியா வந்து நிஹாரிகா மேடம், அவங்க ஃபேமிலி யாரும் ஒருத்தர் மட்டும் தான் கத்துறீங்க, எல்லாருமே சேர்ந்து கத்தலாமே.